விஜயா லாயர் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ லாயர் சொல்றாரு, இங்க பாருமா, உங்களுக்கு வந்துட்டு எவ்வளோ பணம் வேணா நான் தாரேன், தயவு செய்து நீங்க கேஸை வாபஸ் வாங்குங்க, சத்யா வெளியே வரணும் அப்படின்னு லாயர் சொல்றாரு. அவன் வெளியெல்லாம் வர முடியாது, என்னாலாம் கேஸ்லாம் வாபஸ்லாம் வாங்க முடியாது அப்படின்னு விஜயா சொல்றாங்க. இங்க பாருங்க, அவன் வந்து படிக்கிற பையன், அவன் மேல கேஸ் போட்டா ரொம்ப பிரச்சனையாயிடும், வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் முடியாதுங்க, அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது, அவன் உள்ளே இருக்கட்டும் அப்படின்னு விஜயா சொல்றாங்க. சரி, உங்களுக்கு நான் ஒரு லட்ச ரூபா பணம் தரேன், நீங்க கேஸை வாபஸ் வாங்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்படியே யோசிக்கிறாங்க விஜயா, என்ன பணம் தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ அப்போ ஒரு லட்ச ரூபா எப்படி பத்தும், இன்னும் கொஞ்சம் பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. சரிம்மா, இதுதான் ஃபைனல், இவ்வளோ பணம் நான் தரேன், நீ வந்து கேஸை வாபஸ் வாங்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ சரி கொடுங்க, நான் சைன் பண்ணுறேன், ஏதோ நீங்கள் சொல்கிறீங்கிறதுக்காக தான் நான் சைன் பண்ணுறேன், வேற எந்த காரணமும் இல்லை அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, நீங்கள் இங்கெல்லாம் சைன் பண்ணவே முடியாது, நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வரணும், அங்கே தான் வந்து நீங்கள் சைன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு லாயர். ஆ சரி வரேன், ஆனால் நீங்கள் அப்புறம் பணத்தை கொடுக்காம என்னை ஏமாத்திட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஏமாற்ற மாட்டோமா, இங்கே பாருங்க பணத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு லாயர் அப்படியே பணத்தை கட்டுக்கட்டாக காட்டுறாரு. அப்படியே விஜயா பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதை எடுத்துகிட்டு போய் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட கொடுக்குறாங்க, இந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் நீ உள்ள வை அப்படின்னு சொல்லிட்டு. என்ன உனக்கு மீனாவால நிறைய லாபம் போல இருக்கு, நிறைய பணம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்றாங்க. அங்கேருந்து விஜயா போயிட்டு கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க. வீட்டில் மீனா இருக்காங்க. அங்கேருந்து முத்து வராரு. வந்தவொடனே வாங்க சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கூப்பிடுறாங்க. அண்ணாமலையும் கூப்பிடுறாங்க. இல்லைம்மா எனக்கு வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே முத்துக்கு ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுறாரு லாயர். இங்கே பாருங்க, உங்க அம்மாவை வந்து கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க, சத்யா வெளியே வந்துட்டான், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. மீனா கிட்ட சொல்றாரு, அம்மா கேஸை வாபஸ் வாங்கிட்டாளாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அங்கேருந்து வராரு. அவங்க அவங்க ரோகிணி எல்லாருமே வராங்க. வந்த உடனே இது நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. எனது அத்தையை அத்தை கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்களா, அப்படிலாம் வாங்க மாட்டேன்னு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரோகிணி சொல்றாங்க. இங்க பாருங்க, நடந்தது எல்லாம் சந்தோஷமான விஷயம் தான், என் தம்பி வந்துட்டான், ரொம்ப சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. மீனா அப்படியே வீட்டுக்கு போறாங்க. அவங்க அம்மா தங்கச்சி எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, சத்யா வெளியே வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. சத்யாவும் வந்துட்டாரு. முத்துக்கிட்ட பேசுறாரு, நான் மனசு ரொம்ப திருந்திட்டேன், இனிமே நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கறேன் அப்படின்னு சொல்றாரு. இங்க பாரு, மனசு திருந்திட்டாலே போதும், மிகப்பெரிய சந்தோஷம், நீ மாறவே மாட்ட, நீ நல்லா தான் இருப்ப அப்படின்னு முத்து சொல்றாரு. இங்க பாருங்க மாமா, நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கறேன் அப்படின்னு சொல்றாரு. எல்லாமே நீ நான் நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை, எல்லாமே உனக்கே தெரியும் அப்படின்னு முத்து சொல்றாரு. இனிமே நல்லா படி, நல்ல வேலைக்கு போ, அவ்வளவுதான், வேற என்ன இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இங்க பாரு, மாமா வந்து உனக்காக உன்னை காப்பாத்தி இருக்காங்க, எல்லாமே எப்பவுமே அவர் பேச்சை கேட்கணும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு சத்யா சொல்றாரு. உங்க அம்மா வேற வீட்டுக்கு வரலையாமி அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் வந்துருவாங்க.